அந்த தம்பி யாருன்னா உதயநிதியோட ஃப்ரெண்டாக சொல்லப்படுற ரத்தீஷ் தான். இந்த விஷயம் எடுத்துக்கிட்டால் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவுக்கு எப்பயுமே டேஞ்சராக இருக்கிற ரெண்டு துறைகள் வந்து மதுவிலக்கும் அது இல்லாமல் வந்து சினிமாவும். இந்த மாதிரி மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு ஆடியோ மூலமாக வச்சிருந்தாரு முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர். எங்கெங்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய எலெக்ஷன் நடக்குதோ அங்கெல்லாம் முக்கியமான ரோலை பண்ணுறது எதுனா இந்த டாஸ்மாக், இந்த மது தான். ஏன்னா இப்போ ரீசெண்டாக எங்கே எலெக்ஷன் நடந்துச்சு? டெல்லி. டெல்லியில் அதிகமாக பேசப்படும் பொருளாக மாறினது என்னது? டெல்லி liquor scam. இங்கே வந்து விசாரணை அமைப்புகள் இருக்குல்ல, இப்போ டிவிஎஸ்சி தமிழ்நாட்டில் இருக்குது, இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிபிஐ இருக்குது, அது இல்லாமல் வந்து இப்போ இன்கம் டேக்ஸ் இருக்குது, அது இல்லாமல் இடி இருக்குது. இவங்க எல்லாமே அரசியல் காரணத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எல்லா கட்சிகளும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்காங்க. திமுக கூட்டணியில் இருக்கிற திரும்ப ஒரு மேடையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி, அதாவது Cinema இண்டஸ்ட்ரியை ஒரே ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது சினிமாவுக்கும் நல்லதில்லை, இங்கே இருக்கிற சொசைட்டிக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார். எல்லா எல்லா டாப் ஹீரோஸோட படமும் அவங்களுக்கு தான் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னும் போது இது கொஷினாகவே இருக்குது. ஏன்னா அது உதயநிதியோட இன்ஃப்ளூயன்ஸால் டான் பிக்சர்ஸுக்கு போச்சா அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குல்ல. அவங்க ஆ நூறு கேஸ் எடுத்தாங்கன்னா ஒரு பர்சன்ட் ஆஃப் கேஸ் கூட அவங்க கம்ப்ளீட்டாக ஒருத்தருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதில்ல அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனமும் இடியை நோக்கி இருக்குது. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வெயில் காலத்தில் குளு குளுன்னு ஊட்டிக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மலர் கண்காட்சிக்கெல்லாம் போயிருந்தார். இந்த டைமில் நீங்கள் குளு குளு ஜாலியாக இருக்கிறத பொறுத்துக்காத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான இடி இறக்கியிருக்காங்க. அது என்ன இடினா இடி ரைடு தான். வேற என்ன இடி ரைடை பற்றி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. யார் யார் வீட்டில் ரைடுன்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமான ரைடு யார் வீட்டிலனா டாஸ்மாகோட மேனேஜிங் டைரக்டர்னு சொல்லப்படுற விசாகன் சார் வீட்டில் தான். இது ஏன் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, விசாகன் சார் யார் கூட பேசுனதா ஒரு ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு, யார் அந்த தம்பி, அதை வந்து அதிமுக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தம்பி யாருன்னா உதயநிதியோட ஃப்ரெண்டாக சொல்லப்படுற ரத்தீஷ் தான். அது இல்லாமல் இன்னொரு ப்ரொடியூசர் இருக்கார். அவர் யாருன்னா ஆகாஷ். அதாவது இட்லி கடை அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது தனுஷ், அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ரொடியூசர். அதாவது பராசக்தின்னு ஒரு படம் வருது, அந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ இங்கே என்னன்னா, எப்பயுமே ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுக்குன்னு ஒரு கண்டன்னு சொல்லுவாங்கல்ல தமிழில், அந்த மாதிரி இந்த விஷயம் எடுத்துக்கிட்டால் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவுக்கு எப்பயுமே டேஞ்சராக இருக்கிற ரெண்டு துறைகள் வந்து மதுவிலக்கும் அது இல்லாமல் வந்து சினிமாவும். ஆனால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ்க்கு வர போகிற டைமில் அவங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய இடியாக வந்திருக்கு. டாஸ்மாக் எடுத்துக்கிட்டால் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்கிறது ம பொதுமக்களுக்கு கூட தெரியும். ஏன்னா போயிட்டு வரவங்க வாங்குறவங்க எல்லாரும் சொல்கிறதான், வீடியோ கூட நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னும் போது எல்லா கடையிலும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறாங்க, இதில் மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லுது. அது இல்லாமல் இப்போ வந்து மது பாட்டில் வந்து எங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க. அதில் ஒரு மது பாட்டில் வந்து இரநூறுவா எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், அதில் வந்து நூற்றி எழுபது ரூபான்றது டேக்ஸ். ஸோ இந்த நூற்றி எழுபது ரூபாவும் ஒரே கம்பெனிக்கு போனால் எப்படி இருக்கும்? அதுதான் இங்கே மிகப்பெரிய ப்ராப்ளம். ப்ரொக்யூர் பண்ணுற இடத்துலையே நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட டாஸ்மாக் உள்ளே வராமல் டேரெக்டாக கடையில் விற்றா என்ன ஆகும்? ஒரு பாட்டிலுக்கு விற்கிற அமௌண்ட்டு ஃபுல்லாக அந்த கம்பெனிக்கே போகும். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு ஆடியோ மூலமாக வச்சுருந்தாரு முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர். அந்த டைம்லேயே பிடிஆரை வந்து ரிமூவ் பண்ணாங்க, வேற துறைக்கு மாற்றினாங்க. அப்போவே இது மிகப்பெரிய பேசு பொருளாயிடுச்சு. டாஸ்மாகால தான் திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. இப்போ டாஸ்மாக பொறுத்து அங்கே வந்து இடி ரைடு நடக்குது அப்படின்றத மட்டுமே இங்கே News கிடையாது. ஏன்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி டாஸ்மாகோட தலைமை அலுவலகத்தில் முக்கியமான ரைடு நடத்தினாங்க இடி. அப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு செ ஹோம் செக்ரட்டரியும் வந்து இந்த ரைடு வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு போனாங்க. ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ரைடு நடத்துறதெல்லாம் அவங்களோட உரிமை, நீங்கள் வந்து இந்த மாதிரி அவங்கள வந்து தடுக்கக்கூடாது, ஒரு விசாரணை நடத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு அலோவ் பண்ணணும், எல்லா கோஆப்ரேஷனும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய தலையில் குட்டு வச்சு அனுப்புனாங்க high court. Two thousand twenty சிக்ஸோட elections வந்து பக்கம் வந்துச்சு. என்னடா அரசியல் களம் என்ன சூடாகலையே அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதியோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயும் அவருக்கு நெருங்கிய வீட்லேயும் எல்லா இடத்துல ரைடு நடக்குது. அடுத்து இந்த ரைடு வந்து உதயநிதியை நோக்கி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் இங்கே வந்து டாஸ்மாக் இந்த மாதிரி மது வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணுதுன்னா, இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிறைய இடத்துல வந்து ரைடு பண்ணியிருப்பாங்களே, அந்த ரைடு பண்ண எல்லா ஸ்டேட்டுமே முக்கியமான ஸ்டேட்டாக இருக்குது. இப்போ இந்தியன் Political சிஸ்டம் எடுத்துக்கிட்டால் ரெண்டு கவர்மெண்ட் இருக்காங்க, ஒன்று ஸ்டேட் கவர்மெண்ட்டு, ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட். இப்போது எங்கெங்கெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய எலெக்ஷன் நடக்குதோ அங்கெல்லாம் முக்கியமான ரோலை பண்ணுறது எதுனா இந்த டாஸ்மாக், இந்த மது தான். ஏன்னா இப்போ ரீசெண்டாக எங்கே எலெக்ஷன் நடந்துச்சு, டெல்லி. டெல்லியில் அதிகமாக பேசப்படும் பொருளாக மாறினது என்னது, டெல்லி லிக்கர் ஸ்கேம். அதை வச்சு தான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கவர்மெண்ட் வந்து சாச்சாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விமர்சனமும் இருக்குது. அதுக்கு அடுத்து சத்தீஸ்கர், அதுக்கு முன்னாடி வந்து ஆந்திரா, அந்த மாதிரி எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து மது கொள்கையெல்லாம் என்னென்ன வச்சு அதை வந்து எப்படி அமௌண்ட்டை ஜென்ரேட் பண்ணி ஒரு பிளாக் மணியை ஜென்ரேட் பண்ணுறாங்களோ இதை பொறுத்து தான் இடி ரைடை விட்டு அந்த கவர்மெண்ட்டோடைய பாப்புலாரிட்டியை குறைச்சி பிஜேபி ஆட்சிக்கு வராங்க, அது இல்லாமல் அவங்களோட கூட்டணி கட்சியும் ஆட்சி கொண்டு வராங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, இது வந்து இங்கேயே பொருந்துமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அமலாக்கத்துறை ரைடை பொறுத்து இங்கே வந்து பேச பொருளாக மாறிடுச்சு. இப்போ ஆளுங்கட்சி என்ன சொல்கிறாங்க, இது வந்து வெறும் அரசியல் காரணத்துக்காக நடக்கிற ரைடு. அது இல்லாமல் நீங்கள் வந்து டெல்லி பாருங்கள், போன எலெக்ஷன்ஸ் அப்போ இதை பேசுனாங்க, இப்போது அந்த ஆட்சி மாறி வேறு கட்சி வந்துருச்சு, இப்போ வந்து அந்த அந்த லிக்வர் ஸ்கேமை பற்றி பேசுகிறாங்களா, அதை பற்றி யாருன்னா பேசுகிறாங்களா? இதுவும் ஒரு பேசு பொருளாக அரசியல் இருக்கும். நீங்கள் வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணவும் மாட்டீங்க, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை வாங்கி தர மாட்டீங்க, அதனால் இது வந்து ஒரு அரசியல் காரணத்துக்காக ஒரு ரைடு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து அடுத்ததாக பார்த்தா திமுக என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய டிவிஎஸ்சியை, அதாவது லஞ்ச ஒழிப்புத்துறையை வந்து ஒரு பகடகாயாக பயன்படுத்திட்டு அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் வீட்டை வந்து ரெய்டு நடத்துகிறாங்க. ஸோ இங்கே வந்து விசாரணை அமைப்புகள் இருக்குல்ல, இப்போ டிவிஎஸ்சி தமிழ்நாட்டில் இருக்குது, இங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிபிஐ இருக்குது, அது இல்லாமல் வந்து இன்கம் டேக்ஸ் இருக்குது, அது இல்லாமல் இடி இருக்குது. இவங்க எல்லாமே அரசியல் காரணத்துக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எல்லா கட்சிகளும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான ரைடு நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அவங்க ஆட்சியில் இருக்கும் போதோ இல்லாத போதோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இது வந்து பழி வாங்குறதுக்காக பண்ணுறாங்க, இல்லைனா அரசியல் உள்நோக்கத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதில் நாம என்ன பார்க்கணும்னா, இந்த மாதிரி ஒரு ரைடு நடத்துறாங்கல்ல, அதில் வந்து முகாந்திரம் இருக்கா, இதில் வந்து ஊழல் நடைபெற்றிருக்கா, அதுக்கான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்துறதுக்கான தடயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ இடி ரெய்டை எதிர்த்து டாஸ்மாக் வந்து ஒரு வழக்கை தொடர்றாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஹைகோர்ட் சொல்கிறாங்க. அது என்னன்னா, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைச்சு தானே போகணும், நீங்கள் ஏன் வந்து விசாரணையே நடத்தக்கூடாது, அவங்களுக்கு பவரே இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டை நோக்கி வரீங்க அப்படின்னு அவங்க ஒரு முக்கியமான கேள்வி கேட்குறாங்கல்ல. அதில் ஹிண்டடாக ஒன்று என்ன இருக்குன்னா, நீங்கள் வந்து தப்பு பண்ணாமல் இருந்தால் ஏன் வந்து கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணி அவங்க ரெய்டே பண்ணக்கூடாது, அவங்க வந்து விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு இன்டெரக்டான கொஸ்டின் கேட்குறாங்க. அதுதான் இங்கே ஆன்சராகவும் இருக்குது. இப்போ நம்மளே என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா நம்ம பயந்து பயந்து இருப்போம், தப்பு பண்ணலாம் வாங்க யார் வேணாலும் வந்து பாருங்க நான் தப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே வந்து விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது இட்டனா என்ன சொல்லுதுன்னா, அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வந்து இடி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால தான் அவங்க வந்து விசாரணை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டே சொல்லியிருக்காங்க. இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருப்போம், இவனுக்கு வந்து இதில் கண்டம், இவனுக்கு வந்து இதில் கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திமுகன்ற கட்சிக்கு ரெண்டு முக்கியமான விஷயத்துல எப்பயுமே கண்டம். அதில் ஒன்று வந்து மது, இன்னொன்று வந்து Cinema. இப்போ என்னன்னா அந்த ரெண்டு கண்டத்தையும் சேர்ந்து ஒரே இடத்துல பண்ணியிருக்காங்க திமுக. அது என்னன்னா, இப்போ வந்து டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆயிருக்குல்ல, இந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் அவங்க எங்கே போட்டிருக்கிறதா வந்து விசாரணையில் சொல்கிறாங்கன்னா அது வந்து Cinema துறையில தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா, தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்னா ஒரு ஆக்டராக இருந்தார். அதுக்கடுத்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான ப்ரொடியூசராகவும் இருந்தார். ஸோ இங்கே நம்ம என்ன பார்க்கணும்னா, இந்த ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா அமௌண்ட், இந்த அமௌண்ட் வந்து அவங்க வந்து எங்கேருந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய கொஷினாக இருக்குது. அதை விட இன்னொரு கொஷின் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் திமுக ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு பின்னாடி வந்து ரெட் ஜெயின்ட்டோட மூவி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து மிகப்பெரிய அளவில் வளருது. இது இன்டெரக்டாக என்னத்தை சொல்லுதுன்னா, தமிழ் இண்டஸ்ட்ரியே ரெட் ஜெயின்ட் மூவிஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. திமுக கூட்டணியில் இருக்கிற திரும்ப ஒரு மேடையில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இங்கே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி, அதாவது Cinema இண்டஸ்ட்ரியை ஒரே ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது Cinema வுக்கும் நல்லதில்லை, இங்கே இருக்கிற சொசைட்டிக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார். ஸோ அந்த விஷயத்தை நம்ம வச்சு பார்க்கலாம், தமிழ் இண்டஸ்ட்ரியே ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கீழே இருக்குது அப்படின்னு நம்ம விமர்சனத்தை வைக்கலாம். சரி, அடுத்ததாக என்ன பண்ணாங்கன்னா, சரி ஒரு இந்த ரெட் ஜெயிண்ட், அதாவது ரெட் ஜெயிண்ட்னா என்னது, அதுவும் சூரியனை குறிக்கிற சொல் தான். ஸோ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ரெட் ஜெயின்ட் வச்சிருக்காங்க, அது வந்து டிஎம்கே ஃபேமிலியோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து இவங்க என்ன பண்ணாங்க, சரி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இந்த ப்ராப்ளம் வருதுன்னா நம்ம இன்னொரு ஒரு பினாமியாக ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேர் என்னது, டான் பிக்சர்ஸ். டான்னா என்னது, விடியல் தான், வேற என்ன.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, மே எல்லாத்தையும் பண்ண மேலே தலையில் இருக்கிற குடும்பியை மறந்துட்டியடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்கே வந்து ரெட் ஜெயிண்ட்டுன்னு பேரை வச்சுட்டு அங்கேயே வந்து டான் பிக்சர்ஸ்னு வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து பேருக்காக இல்லை, அது இல்லாமல் அவங்க எல்லாமே ரொம்ப க்ளோஸ்டு சர்க்கிளாகவும் இருக்காங்க. அந்த மணி வந்து அவர் வந்து புதுசாக வராரு, புதுசாக வந்து எல்லாருமே ப்ரொடியூசர் வந்து இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர்லாம் இருக்கும்போது எல்லா எல்லா டாப் ஹீரோஸோட படமும் அவங்களுக்கு தான் ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னும் போது இது கொஷினாகவே இருக்குது. ஏன்னா அது உதயநிதியோட இன்ஃப்ளூயன்ஸால் டான் பிக்சர்ஸுக்கு போச்சா அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குல்ல, அதுதான் எங்கள் அரசியல் காலத்தில் பேச பொருளாக மாறி இருக்குது. ஒரு புது அசிஸ்டன்ட் டைரக்டர் வராரு, அவர் தமிழ்நாட்டோட எல்லா டாப் ஹீரோஸோட மூவிஸோட ஷெடியூலையும் வாங்கி ஒரு கால் ஷீட்டை வாங்கி ஒரு மூவி ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. இதுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் அவருக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டோட ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட் வந்து டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட். தமிழ்நாட்டுக்கு அதிகமான வருமானத்தை கொடுக்குற, அதாவது ப்ராஃபிட்டில் இயங்குற ஒரு டிபார்ட்மெண்ட்னா அது டாஸ்மாக் மட்டும்தான். ஏன்னா அதில் தான் மிகப்பெரிய அமௌண்ட் ஜென்ரேட் ஆகுது. அந்த டாஸ்மாக்லேருந்து லீகலாக வர அமௌண்ட்டு இவ்வளோ இருக்குது, இல்லீகலாக அதுக்கு வெளியே வந்து முப்பதாயிரம் கோடிக்கு மேலே வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நிதியமைச்சரே ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு கேஷ் கவ்வாக இருக்கிற டாஸ்மாக்கில் இருக்கிற ஒரு மேனேஜிங் டைரக்டர் வந்து இடி ரைடுக்குள்ளே வரது, இங்கே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்க டாப் அஃபிஷியல்ஸ் வந்து ஒரு இடி ரைடுக்குள்ளே வரது, இது என்ன மாதிரியான இம்பேக்டை ஏற்படுதுன்னா இது வந்து டேரெக்டாக தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், துணை முதலமைச்சர் ரெண்டு பேரையும் கொஷினுக்கு உள்வாக்குது. இடி வந்து ஃபர்ஸ்ட் டாஸ்மாக் அலுவலகத்தில் வந்து ரைடு பண்ணியிருந்தாங்கல்ல, அது வந்து முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே வந்து ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதோட நம்பர்ஸ் வந்து டபுள் ஆகிட்டு ட்ரிபிள் ஆகிட்டு பெருசாக போயிட்டே இருக்குது. ஆனால் அரசியல் காலத்தில் இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடின்றது அமௌண்ட் வந்து டாஸ்மாக் சிஸ்டம் இல்லாமல் தனியாக வெளியே ஜென்ரேட் ஆகுது அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது. இப்போ டாஸ்மாக் எடுத்துக்கிட்டால் அது வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனிலாம் கிடையாது, அது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஒரு பார்ட். ஆனால் இடின்றது என்னது, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் விசாரணை. ஸோ இங்கே வந்து இடி வந்து தமிழ்நாட்டோடைய ஒரு பார்ட்டில் வந்து விசாரணை நடத்தும் போது இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் இடையான ஒரு ஃபைட்டாகவும் பார்க்க தான் படுது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தன்னுடைய பவரை யூஸ் மிஸ்யூஸ் பண்ணி இங்கே வந்து ரைட் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குது. இப்போ டாஸ்மாக்ல வந்து இடி ரைட் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு வந்து பவர் எங்கேருந்து கிடைக்குதுன்னா பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்துருந்தோம்ல. ஸோ இந்த மாதிரி பிஎம்எல்ஏ ஆக்ட்டுக்கு வந்து அவங்க வந்து எது மூலியமாக வருவாங்கன்னா எஃப்ஐஆர் மூலியமாக வருவாங்க. ஸோ இங்கே நம்ம பார்க்குறது என்னன்னா இப்போ வந்து அவங்க ஒரு கேஸ் எடுத்திருக்காங்கல்ல, இந்த கேஸில் ரிஜிஸ்டர் ஆகிற அதிகமான எஃப்ஐஆர் வந்து எந்த காலத்தில் போடப்படுதுன்னா அதிமுக காலத்தில் போடப்பட்டது. நம்ம இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த கொஷின்ஸை ஃபுல்லாக டிஎம்கே கவர்மெண்ட்டை நோக்கி தான் போதே தவிர ஏடிஎம்கே கூட்டணி நோக்கியோ இல்லை ஏடிஎம்கே கவர்மெண்ட்டை நோக்கியோ போல. இங்கே வந்து இடி ரைடை வச்சு யார் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்ற மிகப்பெரிய கொஷின் இருக்குது. ஏன்னா அதிகமான எஃப்ஐஆர் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டதாக இருக்கும்போது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டையும் எதுவும் அவங்க கட்சி தலைவர்களை வந்து கொஷின் கேட்காம டிஎம்கே மட்டும் இங்கே கொஷின் பண்ணுறதே மிகப்பெரிய அரசியல் பேசு பொருளாகவும் மாறி இருக்கு. அது இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து ஜாலியாக பேசிட்டு சொல்லுவோம், இவனுக்கு வந்து இவனை நம்பலாம், இவனை நம்பக்கூடாது, இவன் கரெக்டாக வேலை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் இடியோட கன்விக்ஷன் ரேட், அதாவது ஒரு கேஸ் எடுக்கிறாங்க, அந்த கேஸை வந்து விசாரணை நடத்தி கரெக்டாக முடிச்சு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பாய் பர்சன்டேஜ் எவ்வளோனா அவங்க ஆ நூறு கேஸ் எடுத்தாங்கன்னா ஒரு பர்சன்ட் ஆஃப் கேஸ் கூட அவங்க கம்ப்ளீட்டாக ஒருத்தருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதில்ல அப்படின்ற மிகப்பெரிய ஒரு விமர்சனமும் இடியை நோக்கி இருக்குது. தமிழ்நாட்டில் இப்போ மட்டுமா ரைடு நடக்குது? அதிமுக காலத்தில், திமுக காலத்தில் எப்போ கால காலங்காலமாக தான் ரைடு நடந்துட்டு இருக்கு. ஆனால் முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த ரைடில் வந்து யாரெல்லாம் மாட்டுறாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைச்சாதானே மக்கள் வந்து ஆமாம் அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, இடி மேலே ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்து இடி வந்து கொண்டு வரலன்னா மக்கள் வந்து எப்படி இடி நம்புவாங்க? ஸோ இந்த கேஸ்லேயாவது ஏதாவது ஒரு தண்டனை அவங்களுக்கு வந்து கிடைச்சாதான் மக்கள் வந்து இடி மேலே ஒரு நம்பிக்கை வரும். அது இல்லாமல் அரசாங்க துறை மேலேயே ஒரு நம்பிக்கை வரும். இப்போ வந்து ஏடிஎம்கே பீரியடில் நடந்த இடிக்கெலாம் நம்மளுக்கு எந்த கேஸ்க்கும் என்ன ஒரு டெவலப்மெண்ட் இல்லைல்ல, அதே மாதிரி இந்த கேஸும் போயிடுச்சுன்னா மக்களுக்கு வந்து இடி மேலே இருக்க நம்பிக்கையோ இல்லை விசாரணை அமைப்புகள் மேலே இருக்க நம்பிக்கையோ போயிடும். அவங்க என்ன கடைசியில் சொல்லுவாங்க, இவங்க சும்மா சும்மா அரசியலுக்காக ஏதோ ஒரு ரைடு நடத்திட்டு இருப்பாங்க, நாங்கள் சும்மா பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. தவிர இந்த மாதிரி ஒரு கேஸ் வருதுன்னா அதுக்கு வந்து டெவலப்மெண்ட் வந்து அவங்க வந்து யாராவது தப்பு பண்ணாங்களோ அவங்க தண்டனை அனுபவிக்கிற வரலையும் மக்கள் வந்து இதை வந்து ஒரு நார்மலான ரைடாக தான் எடுத்துக்குவாங்களே தவிர ஒரு முக்கியமான ரைடாக பார்க்கவே மாட்டாங்க. ஸோ ஃபியூச்சர்லேயாவது இந்த கேஸில் ஒரு டெவலப்மெண்ட் வந்து யாராவது தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைக்குதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வெயிட் பண்ணி நம்ம பார்க்கும்போது தான் தெரியும் இது வந்து உண்மையான அரசியலுக்காக பண்ணப்பட்ட ரைடா இல்லை குற்றவாளிகளுக்கு தண்டனை ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரலையும் நன்றி, வணக்கம்.